ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் சீவக்காய் எப்படி காய வச்சு அரைக்கிறதுங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் அதில் ஒவ்வொரு பொருளோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சீவக்காய். சீவக்காய் வந்து நம்மளுடைய முடியை வந்து வறண்டு போகாமல் அதோட கார அமிலத்தன்மை சமநிலையாக்கி பொடுகு, சொரியாசிஸ் இதெல்லாம் வராமல் முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு சீவக்காய் உதவுது. அதுக்கப்புறம் வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து குளிர்ச்சி தரும். நம்ம உடம்பு வந்து உஷ்ணம் குறைஞ்சாவே முடி நல்லா வளரும். வெட்டி வேர் வாசமும் நல்லா இருக்கும். வெந்தயம் அப்படி தான், அதில் இருக்க பயோட்டின் வந்து வேர்க்கால்கள் வந்து நல்லா பலமாகி வளர்கிறதுக்கு யூஸ் ஆகுது. செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து கண்டிஷ்னர், கருமையாக்கும், நல்லா வளர்கிறதுக்கு உதவும். மருதாணி. மருதாணியும் அப்படித்தான், இளநரைய போக்கும், கருமையாக்கும் முடிய. டை யூஸ் பண்ண தேவையில்லை. பூந்தி கொட்டை. பூந்தி கொட்டை வந்து வெந்தயம் மாதிரியே உடம்புக்கு குளிர்ச்சி தரும், நுரைப்புத்தன்மை தரும். நல்ல முடிக்கு வந்து கண்டிஷனராக பயன்படுத்த வந்து பூந்தி கொட்டையை நம்ம யூஸ் பண்ணுறோம். பூலாங்கிழங்கு. பூலாங்கிழங்கு வந்து பொடுகு நீக்கும், நல்ல தலை சருமத்தை வந்து நல்லா பாதுகாக்கும். பாசிப்பயிறு. பாசிப்பயிறு வந்து எண்ணெய் பிசுக்கை வந்து நீக்கும், முடி நல்லா சாஃப்டாக சைனிங்காக வளர்கிறதுக்கு நல்லா உதவும். கார்போக அரிசி ஈரப்பதத்தை தரும், பொலிவை தரும், முடி வளர்ச்சியை தூண்டும். வசம்பு. வசம்பு வந்து பொடுகு நீக்கும், உடல் வெப்பத்தை வந்து சமநிலைப்படுத்தும். நெல்லிக்காய் அதே மாதிரி தான் முடி வளர்ச்சிக்கு இது பண்ணும், குளிர்ச்சி தரும். மிகவும் சத்து இது பண்ணது டைரெக்டாக பயன்படுத்தக்கூடாது, காய வச்சு தான் பயன்படுத்தணும். செம்பருத்தி இலை பூ மாதிரியே நல்ல முடியை கருப்பாக்கும், சைனிங் ஆக்கும், முடி வளர்ச்சிக்கு தூண்டும். வேப்பிலை நம்ம வந்து பொ பொடுகு, முடி பிரச்சனையை வந்து சரியாக்கும், தலை பிரச்சனைகளை சரியாக்கும். கொய்யா இலை. கொய்யா இலை வந்து முடியை வந்து கருமையாக்கும், இளநரைய போக்கும், முடி வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். கருவேப்பிலையும் அப்படித்தான் முடி வளர்ச்சிக்கு கருமையாகிறதுக்கு உதவும். மகிழம்பூ நல்லா கண்டிஷ்னரு, கூந்தல் வந்து மென்மையாகவும் வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது ஆவாரம்பூ முடி வளர்ச்சியை தூண்டும், பளபளப்பாக இருக்கும் முடி. ரோஜா இதழும் அப்படி தான் வாசனை, குளிர்ச்சி எல்லாம் தரும். எலுமிச்சம்பழத்தோல். எலுமிச்சம்பழத்தோல்லையும் அப்படி தான் சொ பொடுகு, சொரியாசிஸ் இதெல்லாம் நீக்கிறதுக்கு இது பண்ணும், முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு தூண்டும். அரப்பு. அரப்பு வந்து எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு போகிறதுக்கு அரப்பு இது பண்ணும், முடி வந்து கருமையாக்கும். நீலி அவரி, கரிசலாங்கண்ணி இது ரெண்டுமே வந்து முடியை வந்து இயற்கையாகவே க கருப்பாக்கும். நம்ம ஹேர் டை பயன்படுத்த தேவையே இல்லை. நீங்கள் இந்த சீவக்காய் பயன்படுத்துனீங்கனாலே இதில் இருக்கிற இந்த அவுரி, கரிசலாங்கண்ணி, மருதாணி இதெல்லாம் வந்து உங்களுக்கு நேச்சுரல் கலர் தரும். அதனால் வந்து டை பயன்படுத்த வேண்டாம்.
இதை வந்து நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, நம்ம வ வடித்த கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சி அல்லது தண்ணி எதில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டைம் இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா கால் மணி நேரம் வந்து தலையில் ஹேர் பேக் மாதிரி போ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோன்னா நம்ம டை போட தேவையில்லை. இளநரையாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டார்டிங் இப்போ தான் நரைக்க ஆரம்பிச்சிருக்குனாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடி வந்து இயற்கையாகவே கருமையாகும். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி, அவுரி, கரிசலாங்கண்ணி, கொய்யா இலை இதெல்லாம் வந்து நேச்சுரலாகவே வந்து முடியை வந்து கருமையாக்கி தரும். ரோஜாப்பூ, மகிழம்பூலாம் நல்ல கண்டிஷ்னர், நல்லா வாசம் வ வரும், குளிர்ச்சியை தரும். அதனால் வந்து நம்ம உடம்பு வந்து எந்த அளவுக்கு நம்ம ஹீட் வந்து குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து முடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு நீளமாக வளரும். நம்ம எந்த அளவுக்கு வேப்பம்பூ வேப்பம்பூ வந்து நம்ம முடியில் இருக்க ஈறு, பேனு, பொடுகு இதெல்லாம் நீக்கும். ஆவாரம்பூலாம் வந்து நல்ல முடி வளர்ச்சியை தூண்டும். கருவேப்பிலை நல்ல கருமையாக்கி தரும். நம்ம எந்த அளவுக்கு வந்து கெமிக்கல் கலந்த ஷாம்பை விட்டுட்டு சீயக்காய்க்கு நேச்சுரலாக மாறுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம நம்ம முடியை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் முடி நல்லா வளரும். முடி வளர்ச்சின்றது வந்து நம்ம முடியை மட்டும் பார்க்கறதுக்கு அழகுக்காக மட்டும் இல்லை, நம்ம உடம்பு நல்லா கண்டிஷனாக இருந்தால் தான் முடியும் வந்து நல்லா வளர்ச்சி தரும். நம்ம முடி வளர்ச்சி வச்சே நம்ம எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறோன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜீன் வந்து முடி நல்லா வளர்ந்தாலும் நம்ம ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி கெமிக்கல்லேருந்து மாறுவோம். இது வந்து எல்லாமே இதில் போட்டிருக்கிற ஒவ்வொரு பொருளும் உடம்பை குளிர்ச்சியாக்கி நல்லா முடியை வளர்ச்சியை தூண்டி, நீங்கள் பார்லர்லாம் போயிட்டு சைனிங் பண்ணுறதுன்ற அவசியமே இல்லை. நல்லா முடி சைனிங்காக அழகாக இயற்கையாகவே இருக்கும். போன வீடியோவில் போட்டிருந்தேன் பவுட்ரு கா அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன்னு. இதுதான் அரைச்சிட்டு வந்த பவுட்ரு. ஹீட்டாக இருக்குது. அதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு ஏர் டைட் பாக்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா தேவையான அளவு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பவுட்ரு ரொம்ப சைனிங்காக வந்திருக்கு, வாசமாக இருக்கும். நீங்கள் வந்து ஹேர் பேக் போட்டுட்டு குளிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம எப்பயும் போலயே குளிக்கும்போது எடுத்துகிட்டு போய் நம்ம அப்போயே உடனே யூஸ் பண்ணியும் இது பண்ணலாம். தலையை நல்லா அலசிடலாம். ஏன்னா பவுட்ரு ரொம்ப சைனிங்காக இருக்கனால முடியலலாம் இருக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். Thank you.